Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா அடையாளம்பட்டு மதுரவாயில் அங்கே வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது வந்து ஒரு வீடு, இது ஒரு வீடு, ரெண்டு நடுவில் கேப் இருக்குது உங்களுக்கு. தனித்தனி வீடாக கட்டிருக்காங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் நார்த்து ஃபேஸிங், நல்லா ஹைட் ஏற்றி வீடு கட்டிருக்காங்க. இருபத்தி நாலு அடி ரோட்டில் இருக்குது. நல்ல ஒரு ஹைட்டு, ஒரு ஆறுலேருந்து ஏழு அடி வரைக்கும் ஹைட் ஏற்றி தான் வீடே கட்டிருக்காங்க. ஹெவி மழை பெஞ்சாலும் தண்ணி வரதுக்கான வாய்ப்புகள் உள்ளே கிடையவே கிடையாது. நார்த்து ஃபேஸிங் என்ட்ரன்ஸு, ரெண்டு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு கார் பார்க்கிங் கொடுத்துருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஃபுல்லாக வந்து கார் பார்க்கிங் ஏரியா ஃபுல்லாக எலிவேஷன் ஃபுல்லாகவே டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா ஹைட் ஏற்றி தான் பண்ணியிருக்காங்க. ரெண்டு கார் பார்க்கிங். கீழே வந்து இங்கேயே சம்பு, போர் எல்லாமே இருக்குது. என்ட்ரன்ஸு தான். செட்பேக் விட்டு தான் வீடு வந்து கட்டிருக்காங்க. சைடில் எல்லாமே பெயிண்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் செட்பேக் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து கிரில் கேட் கொடுத்துருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நம்ம அப்போ உள்ளே போகலாம் எப்படி இருக்குன்ட்டு. என்ட்ரன்ஸ் ஒரு ரெண்டு படிக்கட்டு வச்சு கொடுத்துருக்காரு. மேலே வந்ததுக்கப்புறம் டீ குட்டில் டோர் பண்ணியிருக்காங்க. டீ குட்டில் டோரு, லென்ஸ் மட்டும் வைக்கல, அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. கிரில் கேட் நிறைய பேர் வந்து இரும்பில் பண்ணுவாங்க, இவர் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு விஷயம். உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காரு. ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப். கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் நைன் சிக்ஸ்டி சிக்ஸும் மேலே வந்து நைன் சிக்ஸ்டி சிக்ஸ். அதுக்கப்புறம் மொட்டை மாடியில் கொஞ்சம் ஒரு பாத்ரூம் போட்டிருக்காரு. இதெல்லாம் சேர்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, அழகாக பில்ட் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் எல்லாமே அவரே பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஹாலில் ஹாலில் வந்து ஒரு காமன் பாத்ரூம் ஒர்க் போயிட்டுருக்கு. காமன் பாத்ரூமு எட்டு அடி வரைக்கும் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளவே படிக்கட்டு வச்சு தான் கட்டியிருக்காரு. ஹாலு ஹாலில் படிக்கட்டுக்கு கீழே இருக்கிற போர்ஷனில் வந்து டிவி யூனிட் வந்து வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காரு. அடுத்தது இங்கே வந்து பூஜை ரூம். இது வந்து பூஜை ரூம் ரெண்டு ஸ்லாப் மாதிரி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் நீங்கள் மேலே வந்துட்டு பிடிச்ச ஃபோட்டோஸ் மாட்டுற மாதிரி கொடுத்துருக்காரு. மேலே ஸ்லாப், ரெண்டு டோர் அதுக்கு கொடுத்துருக்காரு. கிச்சன் கிச்சன் வந்து போதுமான ஸ்பேஸ். சில பேர் கிச்சன் சின்னதாக பண்ணிடுவாங்க, இது ப்ராப்பராக கட் பண்ணியிருக்காரு. மாடுலர் கிச்சனு எல்லா இடத்துலையும் கரெக்டாக அந்த கபோர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கபோர்ட் இங்கே வந்து வாஷ் பேஷன், சென்டராக வந்து ஒரு ஜன்னல், இங்கே லாஸ்ட்டில் டோரு. பின் பக்கம் வெளியில் போய் ஏதாவது வேலை பண்ணணும், இல்லை உங்களுக்கு வந்து யாராவது வீட்டு வேலைக்கு ஆள் வரணும் அப்படின்னா அவங்க இந்த பக்கம் வரலாம். செட் பேக் கொடுத்துருக்காங்க. இங்கே வாஷிங் மிஷின் தனியாக கொடுத்துட்டார். அழகாக நீங்கள் வந்து இங்கே ஒரு கிரில் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். இந்த சைடில் செட் பேக் கொடுத்துருக்கிறதால வீட்டு வேலைக்கு யாராவது வரணும்னா இந்த பக்கம் கூட அவங்க வந்துக்கலாம். இந்த வழியாக வந்து உள்ளே வந்து வந்துக்கலாம் தனியாக. பின்னாடியும் கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கும் வந்து கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. இங்கே ஏதாவது நீங்கள் வந்து வாஷ் பேஷன் போகணுன்னா ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே கபோர்ட். இந்த ஸ்லாப்பை ஃபுல்லாகவே அப்படியே கபோர்டாக பார்த்துருக்காங்க. மேலேயும் வந்து கபோர்ட் கொடுத்துருக்காங்க. கிச்சனில் கொஞ்சம் நிறையா வந்து கபோர்ட்லாம் கொடுத்துருக்காங்க. பாருங்க, கீழே வந்து ஒரு சின்ன பெட்ரூம். ஏஜ்டு பர்சன் யாராக இருந்தாலும் இல்லை உங்களோட ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்கான ஒரு ஆஃபீஸ் ரூமாகவும் நீங்கள் இதை மாற்றிக்கலாம். இல்லை சில்ட்ரன்ஸ் யாராக இருக்குன்னா அவங்களுக்கு ஸ்டடி ரூமாகவும் நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் ஒரு வாட்டர் வார்ட்ரோப் ஒன்று சின்னதாக கொடுத்துருக்காங்க. மேலே ஃபால் சீலிங் லைட் இருக்குது. ஃபால் சீலிங் அவங்களே பண்ணியிருக்காங்க. கபோர்ட் பார்த்துருங்க. வார்ட்ரோப் வந்து தனியாக பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ மேலே போகலாம். நம்ம இப்போ மேலே போகலாம். மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே படிக்கட்டு உள்ளவே வந்து படிக்கட்டு கொடுத்துருக்காங்க. மேலே வந்தாச்சு. First floor. First floor வந்ததுக்கப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக லிவிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபர்னிச்சர்ஸ் டிசைன் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல அழகாக நீங்கள் வந்து ஃபர்னிச்சர்ஸ் டிசைன் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். இங்கே ஒரு பெட்ரூம், இதில் வித் ஒரு பால்கனி கொடுத்துருக்காரு. அழகாக வந்து ஒரு ரோட் சைட் பால்கனி. இங்கே ஒரு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணால் இங்கேயே பண்ணிவிட்டு கீழே ரோடு வியூ பாருங்கள். இருபத்தி நாலு அடி ரோடு. டோர் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ராசஸ் கொடுத்தால இங்கேருந்து நீங்கள் வாஷிங் மிஷின் வச்சு மேலே எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஃபால்ஸ் சீலிங் லைட் பாருங்கள். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. வார்ட்ரோப் இருக்குது உள்ளவே. இது வார்ட்ரோப். மேலேயும் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ட்ரெஸ்ஸிங்கான ஒரு கபோர்ட் கொடுத்துருக்காங்க. மேக்கப்புக்காக பாத்ரூம் நேராக கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்ரூம் நல்லா வந்து ஸ்பேஸ் நல்லா கொடுத்துருக்காங்க பாத்ரூமுக்கு. இன்னும் வந்து வெஸ்டர்ன் டைப் வந்து இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. எட்டு அடி வரைக்கும் டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் நம்ம பார்த்துடலாம்.
இது ஒரு பெட்ரூம். பெரிய ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க காற்று வசதிக்காக. வார்ட்ரோப் கவர் பண்ணி ஃபால் சீலிங் ரெண்டு ஃபேன் போடுற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்ரூம். இங்கே வந்து ட்ரெஸ்ஸிங் கபோர்டு, அந்த ரூமில் பார்த்த மாதிரி அந்த பெட்ரூமில் பார்த்த மாதிரி அழகாக ஒரு ட்ரெஸ்ஸிங் கபோர்டு கொடுத்துருக்காங்க மேலே வரைக்கும். இங்கே ஒரு ஜன்னல். இது ஒரு பாத்ரூம். இதுவும் வெஸ்டர்ன் டைப்பு. ஃபிக்ஸ் பண்ணதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தாராளமான ஸ்பேஸ் தான் கொடுத்துருக்காங்க எல்லாத்துலேயுமே. ஓகே, நம்ம இப்போ ப்ரைஸ் பார்ட்டுக்கு வருவோம். இது வந்து கபோர்ட். வார்ட்ரோப் திறந்து காமிச்சிடறேன். ப்ரைஸ் பார்ட்டுக்கு போகலாம். One point seven five crore quote பண்ணுறாங்க. ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபா. இங்கேருந்து ஒரு கிலோமீட்டரில் மதுரவாயல் மெயின் ரோடு வந்துடும். நல்ல ஒரு ஏரியா. வர வரைக்கும் ரோடு வந்து பெரிய ரோடாக தான் இருக்குது. ஃபார்ட்டி ஃபீட் ரோடு, அதுக்கப்புறம் தேர்ட்டி ஃபீட் ரோடு. இந்த ஸ்ட்ரீட் வரும்போது twenty four feet road. Road access எல்லாமே நல்லா தான் இருக்குது. மேலே வந்ததுக்கும் மேலே இருக்கிற கிரில் கேட்டும் பாருங்களேன், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காரு. மெட்டீரியல் எல்லாமே நல்லா ஹை குவாலிட்டி மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. யாருமே இதெல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போட மாட்டாங்க. இந்த ஒரு டோர் போட்டாங்க, இதே இரும்பில் போட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பட் இது இரும்பில் போடல, அதுக்காக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொடுத்துருக்காரு. இங்கே வாட்டர் டேங்க் நாலாயிரம் லிட்டரில் வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. இங்கே ஆல்ரெடி வந்து கொடி மாட்டுறதுக்கு நிறைய பேர் இருக்காது, இதெல்லாம் பண்ணியிருக்காரு பாருங்கள். துணி மாட்டுறதுக்கு, துணி காய வைக்கிறதுக்கு, கொடி கட்டுறதுக்கு ப்ரொவிஷன்ஸ் அவரே கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வெதர் ப்ரூஃப் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பாத்ரூம் அண்ட் டாய்லெட் நல்லா பண்ணியிருக்காங்க. ரெண்டு வீடு இருக்குது பக்கத்து பக்கத்தில். இது ஒரு வீடு, அப்படியே பக்கத்தில் ஒரு வீடு. ரெண்டு வீடு ஃப்ரெண்ட்ஸுங்க, ரிலேட்டிவ் யாராக இருந்தால் ரெண்டு பேரும் சேர்ந்துடணும். இல்லை என்னோட ரெண்டு பொண்ணுக்கு நான் எது கிஃப்டாக கொடுக்க போகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். One point seven five crore slightly negotiable, C M D approval property. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நான் ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்க நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் எதாவது சேலுக்கோ ரெண்ட்டுக்கோ வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் sale ஆர் ரெண்ட் பண்ணித்தரோம். Thank you.